எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறனாலும் அது சம்பந்தமான திட்டமிடல் ரொம்ப முக்கியமாக தேவை. குறிப்பாக நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்திருக்கிற மக்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் நிறைய பேர் வந்து தாயகத்தினுடைய அப்படி இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு பல்வேறுபட்ட வழிகளில் உதவி செஞ்சிட்ருக்கீங்க. சாதாரணமாக உங்களோட குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி கோயில்களாக இருந்தாலும் சரி, சமூக அமைப்புகள், அரசியல், இப்படி பல உதவிகளை பொருளாதார ரீதியாகவும் மானசீக ரீதியாகவும் பொறுப்பு கூற வேண்டிய இடத்திலிருந்து அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. போராட்ட காலத்தில் மிதமிஞ்சி உதவிகள் இங்கிருந்து தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ எங்களுடைய காலம் அப்படின்றது மிக கடந்து போன நிலையில் வந்து ஒரு ஆரம்பம் தேவையாக இருக்குது. நாங்கள் என்ன செய்யணும், என்ன தேவைகள் இருக்குது, எப்படியான ஒரு ஆரம்பம் எங்களுக்கு தேவை, என்னென்ன விதங்களில் நாங்கள் அதை பற்றி ஆராய்ந்து உதவிகளை செய்யணும் அப்படியான நிலைமைகள் தேவையாக இருக்குது. அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கனடாவில் நடக்க போகுது. குறிப்பாக அனைத்துலக தமிழர் பேரவை அதனை ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. அதன் இடைக்கால நிர்வாக சபையினுடைய தலைவர் நிமால் அவர்களோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். அவரோடு நாங்கள் பேசலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னுடைய ஆரம்பத்தில் சொன்ன விஷயம்தான், ஒரு ஆய்வு அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறனாலும் ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு ஒரு 30 வருஷ கால போராட்டம், ஒரு போரில் பாதிக்கப்பட்ட பிரதேசம். நாங்கள் நிறைய உதவி செய்கிறோம். முதலாவது ஒரு ஆராய்ச்சி மாநாடு நடக்க போகுது. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் குறித்து முதலாவது சர்வதேச ஆய்வு மாநாடு வார வீக்கெண்ட்ஸ் ஆரம்பமாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம், முதல்ல அதுக்கு மன்னிக்கணும். அதை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை தாங்க உள்ள நாங்கள் பேசலாம்.
வணக்கம் மீண்டும் நேயர்களே. நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கருத்தை வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்ததுக்கு முதல்ல தமிழ்வன் நிறுவனத்திற்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, அதாவது Integrated Development for North East, அதாவது ஒருங்கிணைந்த ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஆய்வு மகாநாடு ஒன்றை நடத்த வேணும் என்று அனைத்துலக தமிழர் பேரவையினர் முடிவெடுத்து அதுக்கான நபர்களை அணுகி இது ஒரு அறிவு சார்ந்த நிலையில் இருக்க வேணும் என்ற அடிப்படையில் இந்த பல துறைகளில் புலமை சார்ந்தவர்களை அணுகி அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களுடன் கலந்து ஆலோசித்து அவர்களின் ஆலோசனையின்படி நாங்கள் ஒரு சர்வதேச மகாநாடு ஒன்றை நடத்தி வடகிழக்கில் எங்களுக்கு மேம்பாடு உடனடியாக தேவையான மேம்பாடு சார்ந்த ஆய்வுகளின் அடிப்படையில் சில வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க வேணும். சில வேலைத்திட்டங்களை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் இந்த இன்ஃபர்மேஷன்களை கொடுத்து உதவ வேணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த ஆய்வு மகாநாட்டை நாங்கள் ஏற்பாடு செய்து இந்த மகாநாடு சம்பந்தமாக ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் காலக்கெடு கொடுத்து அதில் எங்களுக்கு 75 பேருக்கு மேலே அதுக்கான அப்ட்ராக்டை தந்து இப்போ இறுதியாக அதுக்கு முழு பேப்பர்ஸும் தந்து 53 பேர் இதுக்கு உரிய கட்டுரைகளை வழங்க ப்ரெசன்டேஷனை செய்கிறதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நமது ப்ரோக்ராம் கமிட்டி. இந்த ப்ரோக்ராம் கமிட்டி என்றது வந்து சாதாரணமாக இல்லை, பல்வேறு யூனிவர்சிட்டிகளில் உள்ள பேராசிரியர்களை கொண்டும் ஒரு 15 பேராசிரியர்களை கொண்டு இணைக்க உருவாக்கப்பட்ட இந்த கமிட்டி. இந்த கமிட்டியில் வந்து 2 பேர் இதை ஒருங்கிணைப்பு தலைவர்களாக இருக்கணும், கோச்சராக இருக்கணும், ஒருங்கிணைந்து வழிநடத்தினோம். பேராசிரியர் செல்வநாதன் ஃப்ரம் ஆஸ்திரேலியா, அடுத்தது பேராசிரியர் சந்திரகாந்தன் ஃப்ரம் கனடாவில் இருந்து அவைகள் ஒழுங்குபடுத்தி இந்த மகாநாடு இந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக இருக்கிறது. இது 3 நாட்களாக நடைபெற இருக்கிறது. இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ ஸ்கார்பரோ வளாகத்தில் வந்து ஆரம்ப நிகழ்வு ஒரு செரமோனிக்கலாக ஆரம்பித்து சனிக்கிழமை காலமே 8 மணியிலிருந்து இரவு 10 மணி மட்டும் நேரடியாகவும் காணொலி ஊடாகவும் பலர் இந்த கட்டுரைகளை தங்களோட ப்ரெசன்டேஷனை செய்து கேள்வி பதில்களை வழங்கி முழு நேரமும் நடைபெறும். 12ஆம் தேதி காலையில் வந்து ஒரு பேனல் டிஸ்கஷன் மாதிரி நடக்கும். காலமை 8 மணியிலிருந்து 1 மணி மட்டும். அதுக்கு பிறகு மாலை வந்து இந்த நிகழ்வின் 3 நாள் நிகழ்வின் முடிவாகவும் அனைத்துலக தமிழர் பேரவையின் வருடாந்த ஒன்று கூடலாகவும் Scarborough கன்வென்ஷன் சென்டரில் வந்து ஒரு டின்னர் நிகழ்வாக முடிவடையும். இதுக்கு பலரும் ஆதரவு அளிச்சிருக்கிறார்கள். இந்த முயற்சி வந்து அதாவது ஒரு ரீசர்ச் லெவலில் ஒரு இன்டர்நேஷ்னலி நடக்கிற ஒரு முதல் நிகழ்வு. பலரும் அப்பப்பே கலந்துரையாடல்கள் வடகிழக்கின் மேம்பாடை பற்றி கலந்துரையாடல்கள் நடந்திருக்குது சிறிய அளவில். ஆனால் ஒரு சர்வதேச மகாநாடாக நடக்கிறது 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவே முதல் தடவை. நிறைய ஆதரவாளர்கள் சமூகத்தில் எங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து மிகவும் ஆர்வமாக இதை செய்திருக்கிறார்கள். இறுதி நாள் 400 பேருக்கு குறையாமல் இந்த முடிவு நிகழ்வு Scarborough கன்வென்ஷன் சென்டரில் நடந்து முடிவு வரும்.
இந்த நிகழ்வு சம்பந்தமான அறிவித்தல்களை நாங்கள் அவ்வப்போது சமூக ஊடகங்களையும் உங்கள் மூலமாக பார்த்தபோது இதுக்கு TamilOne TV இப்போ இறுதி நேரத்திலையும் வந்து உங்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை செய்யணும்னு சொன்னதுக்கான காரணம், இந்த முயற்சிக்கான ஒத்துழைப்பு வழங்குறதுக்கான காரணம், இது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் செய்கிற விஷயம் இல்லை. நிச்சயமாக ஒரு ஆய்வு ஒன்று ஒரு தேவையாக இருக்குது. நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. நாங்கள் உதவி செய்யலைன்னு சொல்ல, புலம்பெயர்ந்த மக்கள் நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. பாவம் அவங்க உண்மையாகவே இங்கே கஷ்டப்பட்டு, இப்போ நானும் புதுசாக இங்கே கனடாவுக்கு வந்தவங்க இங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிறத அங்கே அனுப்பி நிறைய உதவிகள் செய்கிறாங்க. ஆனால் அது ஒரு ஆக்கப்பூர்வமான விதத்தில் நடக்கணும். நீங்கள் ஒரு 15 தலைப்பு கொடுத்துருக்கதா சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் இந்த எண்ணக்கரு உருவானது, இதன் ஆரம்ப புள்ளி எவ்வாறு இருந்தது? இப்போ நீங்கள் அனைத்துலக தமிழர் பேரவை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆகுது. ஆரம்ப நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருந்தோம். உங்களோட கடந்த கால செயற்பாடுகள் எல்லாம் அது வேறு விதமாக வச்சுட்டு இப்போ நீங்கள் இந்த ஆரம்பிச்சிருக்க விஷயம் எண்ணக்கரு எப்படி ஆரம்பமானது, இதில் உள்ளடக்கம் என்ன, என்ன அவுட்புட் இதில் வரப்போகுது?
அதாவது அடிப்படையில் சொல்லப்போனால் நாங்கள் எமது அனைத்துலக தமிழர் பேரவையை உருவாக்கிக்கல ஒரு த கோர் ஆப்ஜெக்டிவாக இருந்தது வந்து எம்பவர்மெண்ட் ஆஃப் ஈழம் தமிழ்ஸ்.
ம்
ஸோ எம்பவர்மெண்ட் ரெண்டு சொல்லிக்கல அதில் மெயின்லி வந்து நாங்கள் வடகிழக்கு தான் நாங்கள்
ம்
முக்கியமாகவும், அதே நேரத்தில் நாங்கள் மற்ற புலம்பெயர்ந்த தேச வாழ்கிற தேசங்களில் எமது கலை கலாச்சாரம் மொழி போன்ற விடயங்களின் சஸ்டைனபிலிட்டியும், வடகிழக்கில் அடிப்படையில் சொல்லப்போனால் அதாவது டெவலப்மெண்ட் ரெண்டு வரைக்குள்ள பலவிதமான டெவலப்மெண்ட்கள் வந்தாலும் அடிப்படையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் தான் முக்கியமான ஒரு தனியாக முழுமையாக பொருளாதார டெவலப்மெண்ட் தான் தேவை, எல்லாத்தையும் தீர்மானிக்க மாட்டேன்னு சொல்லல. ஆனால் பொருளாதார எக்கனாமிக் டெவலப்மெண்ட் தான் அதில் பேக் போன்.
ம்
ஸோ அதாவது எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷன், எப்படி இந்த தேசத்தை கட்டியெழுப்பலாம்.
ம்
எங்களோட அதாவது 30 வருடத்துக்கு மேற்பட்ட போரால் நிறையவுமே பின்தங்கி இருக்கிற எமது வடகிழக்கை நாங்கள் எப்படி கட்டியெழுப்பலாம்.
ம்
ஏற்கனவே பலர் பல அமைப்புகளும் பல தனிநபர்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நாங்கள் அதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டணும். இன்னும் இது எப்படி குறுகிய காலத்துக்குள்ள இன்றைக்கு போர் முடிந்து, அதாவது ஆயுதப்போர் மௌனிக்கப்பட்டு இன்றைக்கு 16 வருடங்கள் ஆகின்றது. அப்போ இதுக்குள்ள நாங்கள் இன்னும் அந்த தேசத்தை கட்டியெழுப்பாவிட்டால் இன்றும் நாங்கள் பார்க்கலாம், இளைஞர்கள் படித்து முடிந்தவுடன் எப்படி நாங்கள் வெளிநாடு செல்ல என்ற கனவோடு தான் பலரும் இருக்கிறார்கள்.
ம்
பல பெற்றோரும் வந்து எங்களோட பிள்ளைகளை வந்து நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தலாம் என்ற ஒரு கனவோடு தான் பல பெற்றோர்கள் இருக்கின்றார்கள்.
ம்
அதே நேரத்தில் அவர்களை வெளிநாட்டுக்கு வர வேண்டாம் என்று சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமையும் இல்லை, அது அவர்களோட சுய முடிவு.
கண்டிப்பாக.
ஆனால் நாங்கள் அந்த தேசத்தை கட்டி எழுப்பி எமது வடகிழக்கு எமது தமிழர் தேசம் தமிழீழ தேசம் ஓங்கி நிற்கிறதா போது ஒரு சிலரார் வழிக்கிடாமல் அங்கே அந்த தேசத்திலே வாழ முடியும் என்ற நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்தினோம் என்றால் அங்கே இருக்க முடியும் என்றது அந்த நம்பிக்கையை கொண்டவர்களாகத்தான் இந்த அனைத்துலக தமிழர் பேரவையை உருவாக்கி அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக முதல் உதாரணமாக இன்னும் பல திட்டங்களையும் நாங்கள் செயல்படுத்திருக்கிறோம். நாங்கள் பேசிவிட்டு போகிறதுக்கு இல்லை, ஆய்வு மகாநாட்டை வைத்து நாங்கள் அறிவுபூர்வமான விஷய விடுதலை நாங்கள் எப்படி எங்களோட தேசத்தை கட்டி எழுப்பலாம்ன்றது ஒரு அறிவுபூர்வமாக இருக்க வேணும்.
ம்
ஒரு விட்னஸோடைய ஒரு ஆய்வு, அதாவது இண்டிபெண்டன்ட்லி ஆய்வு செய்த அறிக்கைகளின் மூலம் கொண்டு ஒரு சமரைஸ் பண்ணி நாங்கள் எடுக்கிற விடயங்களாக இருக்க வேணும்.
ம்
மற்றது ஆய்வுன்றது நாங்கள் ஒருக்கா செய்து போட்டு அதே ஆய்வு காலம் பூராவும் பாவிக்க முடியாது.
ம்
காலத்துக்கு காலம் புதிய ஆய்வுகள் செய்ய வேணும். புதிய புதிய காலங்கள் வரைக்குள்ள புதிய புதிய தேவைகள் மாற்றமடையலாம்.
ம்
இன்றைக்கு 30 வருடங்களுக்கு முன்பு இருந்த தேவை தான் இன்றைக்கு இருக்கின்றும் நாங்கள் முழுமையாக சொல்ல முடியாது.
ம்
அப்போ அந்த இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அடிக்கடி ஆய்வுகளை செய்து கொண்டு வர வேணும்.
ம்
அடுத்தது தனித்தனியே செய்கிறவர்கள் இணைந்து செய்கிறதுக்கான நம்பிக்கை ஊட்டுற முறையில் இந்த ஃபெடரேஷன் ஆஃப் குளோபல் தமிழ், அனைத்துலக தமிழர் பேரவை முன்வந்தால் பலர் ஒன்றிணைந்து செய்யும்போது பலர் செய்கிறதையும் விட நாங்கள் கூடுதலாக செய்ய முடியும்.
ம்
இன்னும் இதில் பங்களிக்காதவர்களும் நம்பிக்கைத்தன்மையாக ஏற்படும் போது வந்து பங்களிக்கிறதுக்கு முன்வரலாம்.
ம்
அதே நேரத்தில் ஒரு சமூக பலத்தை உருவாக்கும், நாங்கள் சமூகமாக ஒரு பலத்தை உருவாக்கும், அந்த சமூகமாக நாங்கள் முடிவெடுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்களை வழங்கும்.
ம் ம் ம்
அந்த வகையில் தான் இந்த செயல்பாட்டை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இது மட்டுமில்லை, இன்னும் பல திட்டங்களை நாங்கள் செய்கிறது இருக்கிறோம். டெவலப்மெண்ட்ன்றது நாங்கள் எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டுக்குள்ளே இறங்கணும், எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷனுக்குள்ளே போகணும், எப்படி சோஷியல் லைஃப்பை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறது எம்பவர் பண்ணுறதுன்றதுக்குள்ளால போகணும், எங்களோட கலகலாச்சாரங்கள் எப்படி அன்றாட சமூக வாழ்க்கையில் அதை தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற வகையில் நாங்கள் அந்த இதுகளையும் செய்ய வேணும்.
ம்
மற்றது இன்றைக்கு உலகம் பூரா பேசப்படுகிற விஷயம் எங்களோட என்வாயர்மெண்டல் டெவலப்மெண்ட், எங்களோட என்வாயர்மெண்ட்டை பாதுகாத்தல், சூழலை பாதுகாத்தல் மூலம் எப்படி எங்களோட சமூகத்தின் மேம்பாட்டை கொண்டு வரலாம் என்று பல துறைகளிலும் அந்த ஆய்வுக் கட்டுரைகளை கோரியிருக்கிறோம். மற்றது எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லிக்கல இப்போ கூடுதலாக முன்னெடுக்க சொன்னால், அதாவது வடகிழக்கண்டு சொன்னால் தமிழர் தேசத்தில் வந்து விவசாயம், ஃபிஷரி ரெண்டும் முக்கியமானவை. அவைகளை எப்படி நாங்கள் மாடர்னைஸ் பண்ணி அதால் வரும் வருவாயை இன்னும் கூட்ட முடியும், அதே நேரத்தில் எப்படி இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணி எக்ஸ்போர்ட்ஸில் கூட்டி நாங்கள் செயல்படுத்த முடியும் என்ற ஆய்வுகள். இதுக்குள்ள நிறைய சிக்கல்கள் வரும். இப்படி செய்யக்குள்ள ஏற்கனவே தெரியும், வடகிழக்கு தேசம் வந்து ஒரு சிக்கலுக்குள்ளான தேசம், அடிமைப்பட்டு போயிருக்கிற தேசம். அந்த நிலைக்குள்ளேயும் இருந்து கொண்டு நாங்கள் எப்படி செய்யலாம்ன்றதை நாங்கள் ஆய்வு செய்து சில விடயத்தை நாங்கள் பகிரங்கமாக பேச முடியும், சில விஷயங்களை நாங்கள் தணிக்கை மூலம் பேசி நாங்கள் அதுக்கான பொறிமுறைகளை உருவாக்க வேண்டும். அடுத்தது இதில் என்ன ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தேச கட்டுமானம் டெவலப்மெண்ட் அண்டா போல் நாங்கள் அரசோட, இலங்கை அரசோட இணைஞ்சு நாங்கள் செய்கிற எந்த திட்டமுமே இல்லை. அதை நான் இதில் சுட்டிக்காட்ட வேணும். புலம்பெயர் தேசத்து மக்களின் உதவியோட இன்றைக்கு அங்கே உள்ள சட்டத்துக்குட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதே ஒரு பகுதியால் நாங்கள் தேச கட்டுமானத்தை செய்து கொண்டு வரும்போது இங்கே பல அமைப்புகள் நீதிக்கான போராட்டங்கள், நீதிக்கான செயல்பாடுகள், விடுதலைக்கான செயற்பாடுகளை செய்து கொண்டு வரைக்குள்ள எல்லாம் ஒரு புள்ளியில் வந்து இணையும் போது வந்து எங்களோட மக்களின் சுதந்திரம் தானாக வரும் மட்டும் நம்புகிறேன்.
நிச்சயமாக நல்ல ஒரு முயற்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களோட பேச்சில் ஒரு நம்பிக்கையும் தெளிவும் இருக்குது, ஒரு சின்ன தயக்கமும் காணக்கூடியதாக இருக்குது. நான் சொல்ல வேண்டிய விஷயம், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்போ நாங்கள் புதுசாக கனடாவுக்கு வந்தோம், கனடாவை புதுசாக பார்க்குறோம். ஆனால் அங்கே ஒரு கருத்தரங்களை பேசும்போது இப்படியே போனால் யாழ்ப்பாணம் அப்படி இல்லாட்டி வடக்கு கிழக்கு அப்படி இல்லாட்டி போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் முதியோர் இல்லங்களாக மாறிவிடும்.
அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகுது. காரணம், இளைஞர்கள் ஒன்று தனியாக குறைஞ்ச கொழும்புக்காக போயிடுறாங்க. ஏன்னா அங்கே வேலை வாய்ப்பு குறைவாக இருக்குது, வருமானம் குறைவாக இருக்குது, அப்படி இல்லாட்டி வெளிநாட்டிலேருந்து காசு வரணும்ன்ற ஒரு தேவை இருக்குது. அப்போ நீங்கள் எடுத்திருக்க இந்த முயற்சியை தைரியமாக முன்னெடுங்க. அதுக்குரிய ஒத்துழைப்பு நிச்சயமாக சர்வதேச மட்டத்தில் உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு உங்களுக்கு உதவி செய்வாங்க.
நிச்சயமாக அந்த தயக்கம் என்றது செயல்பாடு ரீதியான தயக்கம் இல்லை. ஆனால் மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. நான் பலருடன் நான் அண்மையிலேயும் சில மாதங்களுக்கு முதலும் எங்களோட தாய்நிலத்துக்கு போய் வந்திருந்தேன்.
ம்ஹும்.
அது போய் வந்தது மட்டுமில்லை, முதல் தடவையாக நான் 8 மாவட்டங்களுக்கும் பயணம் செய்திருந்தேன். நேரத்தை எடுத்து நான் 8 மாவட்டத்திலும் போய் யாரையாவது ஒரு ஆளை சந்திக்க வேணும் என்று எனக்கு ஏற்கனவே இருந்த தொடர்புகள், நாங்கள் ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்த தொடர்புகளை சந்தித்து 8 மாவட்டங்களிலும் குறுகிய நேரமாவது குறுகிய காலமாவது செலவழிச்சிருக்கிறேன்.
ம்ஹும். ம். ம்.
அந்த தயக்கம் வந்து அங்கே இருக்கிற மக்களின் எதிர்பார்ப்பை நாங்கள் நிறைவு செய்ய முடியுமா என்ற தயக்கம் தான். ஆனால் புலம்பெயர் மக்கள் ஒன்றுபட்டு வந்தால் நிச்சயமாக அதுக்கு மேலாலேயே நாங்கள் செய்து முடிக்க முடியும்.
செய்யக்கூடியதாக இருக்கு. இந்த திட்டம் அனைத்துலக தமிழர் பேரவையினூடாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து நிறைய ப்ரொஃபஸர்ஸ்மார், நிறைய உங்களோட ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் பார்க்கல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வித்தியாசமான அகாடமிக்ஸ் இருக்கிறாங்க. நாங்கள் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை பார்க்குறது வந்து எப்பயுமே எல்லாத்தையுமே ஆரம்ப புள்ளின்னு சொல்லல, ஆனால் இது ஒரு ஆரம்ப புள்ளி மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்கள் அந்த ஆய்வுகளின் மூலமாக வருகின்ற தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு எந்த அமைப்புமே உறுதி செய்யலாம், எந்த தனிநபரும் அந்த ப்ரொஜெக்டை கையில் எடுக்கலாம். அப்போ முதல்ல தேவை என்ன செய்ய போகிறோம்ன்றதுக்கான ஒரு அடிப்படை, ஒரு ஆரம்பம். உங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யார் யாரெல்லாம் சேர்ந்துருக்கீங்க, யார் உங்களோட ஒன்று சேர்ந்துருக்காங்க, இந்த மாதிரி.
நிச்சயமாக ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பல பல்கலைக்கழகங்களில் இருந்து பேராசிரியர்கள், லெக்சர்ஸ் எங்களோட ஒன்றிணைந்திருக்கிறார்கள்.
ம்.
அது சிறப்பாக தமிழர் தேசத்தில் இருந்து எங்களுக்கு 4 யூனிவர்சிட்டியில் இருந்து, அதாவது 3 யூனிவர்சிட்டி எஃப்னா, வவுனியா, ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இருந்து இணைந்திருக்கிறார்கள். ஸோ அவர்கள் மிகவும் ஆர்வமாக தேசத்தை கட்டி எழுப்புற என்ற விடயத்தில் அவர்கள் தாங்கள் தங்களோட கற்பித்தலை ஒரு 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 தொழில் என்று பார்க்குறதுக்கு மேலால் எங்களோட தேசத்தை கட்டி எழுப்புற என்ற அர்ப்பணிப்போடு தான் இதில் இணைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கமிட்டிகள் உருவாக்கின காலத்தில் இருந்து காலத்துக்கு காலம் நாங்கள் சூம் மூலம் கூட்டங்கள் வைத்து பல விடயங்களை கலந்தாலோசிக்கல அவர்கள் பேசுகிற துணியில இருந்து அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி இந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளுன்றது ஒன்றும் எனக்கும் பெரிய விடயம் இல்லை. நானும் 15 வயதில் வழிகிட்ட நான் விடுதலைக்காக செயல்படுறதுக்கு பிறகு கடந்த 14 வருடம் புலம்பெயர் தேசத்தில் நான் மிகவும் முழுமையான ஈடுபாட்டோடு செயல்பட்டு வந்த நான். இன்றைக்கும் அதே உத்வேகத்தோட காலத்துக்கேற்ற மாற்றங்களை செய்து நாங்கள் முன்பட வேணும் என்ற இதோடு நாங்கள் செயல்பட்டு வர்றோம். நீங்கள் கேட்ட மாதிரி அறிஞர்கள் பல பல்கலைக்கழகங்களும், அதாவது பல பல்கலைக்கழகங்களிலிருந்து தான் பல விடயங்கள் உருவாகிறது. அப்போ அதே மாதிரி அதில் எங்களுக்கு பல நாடுகளில் இருந்தும் பல பல்கலைக்கழகங்களில் இருந்தும் இணைந்திருக்கிறார்கள். பல தொழில் அதிபர்கள் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த சர்வதேச மகாநாடு பெரிய செலவில் நடக்குது. இந்த செலவை நாங்கள் எப்படி ஈடு செய்வோம் என்ற தயக்கம் ஆரம்பத்தில் எங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ அதை நம்ப முடியாமலே இருக்குது. தொழில் அதிபர்கள் முன்வந்து நீங்கள் செய்கிற விடயத்துக்கு ஆதரவு தரணும் என்று முன்வந்து தங்களுடைய பங்களிப்பை தர்றது எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை ஈட்டி இருக்கிறது. அடுத்தது இன்னும் பல சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் இதில் எங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் செய்கிற முயற்சி நல்ல முயற்சி, இது ஒரு புதிய முயற்சி, ஒரு வித்தியாசமான முன்னெடுப்பு, இதனூடாக நீங்கள் எப்படியாவது இந்த குளோபல் யூனிட்டியை ஈழத்தமிழர்களுக்குள்ள கொண்டு வருவீங்கள் என்று நம்புகிறோம். முரண்பாடுகளற்ற ஒரு அமைப்பாக நீங்கள் இயங்க வேண்டும். இந்த அமைப்பில் யாரும் வந்து இணைந்து இயங்குறதுக்கான செயல்படுறதுக்கான வழிகளை நீங்கள் திறப்பீர்கள் என்ற விடயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதில் வந்து கம்யூனிட்டி ஆக்டிவிஸ்ட், சாதாரண மக்கள், அகடமிக்ஸ் அண்ட் பிஸ்னஸ் பீப்புள் வந்து ஒன்றிணைகிற இடம். இந்த வகையில் இந்த க்ளோசிங் செரிமோனியோ அந்த முடிவும் அனைத்துலக தமிழர் பேரவைன்ற வருடாந்த நிகழ்வுமான இடத்துல எங்களுக்கு 400 பேருக்கு மேலே நாங்கள் எதை பண்ண போகிறோம். அதே ஒரு பெரிய பலமாக தான் நான் கருதுகிறோம். முதலாவது தடவையாக முதல் வருடத்திலே எங்களுக்கு இவ்வளவு ஆதரவு, அடுத்த வருட ஆதரவு இந்த வருடம் நாங்கள் எப்படி செயல்படுற போகிறோம் என்றதை பொறுத்து தான் இருக்கும். இதை விட இன்னும் எங்களோட மடங்குகளை கூட்டுவோம், எங்களோட நம்பர்ஸை கூட்டுவோம் என்ற மனத்தைரியம் இதில் இருந்து முன்னணியில் நின்று செயல்படுறவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது.
நிச்சயமாக அந்த அந்த ஒத்துழைப்பும் அந்த ஆதரவும் உங்களுக்கு மக்கள் மத்தியிலிருந்து கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் வேண்டிக்கொள்கிறோம். இது ஒரு சுருக்கமான நேரடி ஒரு கலந்துரையாடலாக நாங்கள் வழங்கியிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு இருப்பீங்க. 10, 11, 12ஆம் தேதிகளில் டொரண்டோ யூனிவர்சிட்டி இதில் நடக்கிறதுக்கு. 12ஆம் தேதி வந்து Scarborough convention centre, right?
S, அதாவது 10ஆம் தேதி ஃப்ரைடே பின்னேரம் 6 மணிக்கு இது ஒரு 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 செரிமோனிக்கலாக இது ஓப்பனிங் செரிமோனி வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோக்குள்ள நடைபெறும்.
Opening ceremony மாதிரி. ம்
அதில் வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.
ம்
அங்கே அந்த பார்க்கிங் லாட் ஜிஇயில் நாங்கள் ஃப்ரீ பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நாங்கள் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து பே பண்ணுறவர் யாருமே என்ட்ரு பண்ணிக்கல அங்கே டிக்கெட் எடுக்க வேணும். அந்த டிக்கெட்டை கொண்டு வந்து எங்களோட நிகழ்வு நடக்கிற இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க் இருக்கும். அங்கே உங்களோட டிக்கெட்டை கொடுத்தால் உங்களுக்கு பெய்ட் டிக்கெட் வந்து தருவோம். நீங்கள் அதை ஃப்ரீயாகவே எடுத்துக்கொண்டு போகலாம். அதே மாதிரி சாட்டர்டே காலையில் 8 மணியிலிருந்து இரவு 10 மணி மட்டும் நடைபெற இருக்கிறது. சாட்டர்டே நாங்கள் 3 நேரம் அங்கே உணவுகள் ஏற்பாடு செய்திருக்கோம். ஏன்னா வந்தவர்கள் வீட்டை போய் வர முடியாது, ஏனென்றால் பலர் ஆர்வத்தோடு வருவார்கள். சனிக்கிழமை 11ஆம் தேதி பரலல் செஷன் கூட நடக்க இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் முன் வந்தவர்களை நாங்கள் ஒரு தடவை நிராகரிக்காமல் எல்லாருக்கும் ப்ரெசன்டேஷன் செய்கிற அந்த சந்தர்ப்பத்தை வழங்க வேணும். ஏனென்றால் வந்தவர்கள் வந்து ஒரு அகடமிக் பேப்பர் சப்மிட் பண்ண வந்ததுக்கு மேலால் தமிழர் தேசத்தை எப்படி நாங்கள் எங்களோட தேச கட்டுமானத்தை உருவாக்குற விடயத்தில் தங்களுடைய கருத்துக்கள் பிரதிபலிக்க வேணும், தங்களோட ப்ரெசன்டேஷன்கள் முன்னிலைப்பட வேணும் என்று வந்தவர்களுக்கு நாங்கள் எல்லோருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்க போகிறோம் என்ற படியால் அங்கே 2 நிகழ்வு சனிக்கிழமை நடந்து கொண்டிருக்கும் இருவேறு அறைகளில் யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோக்குள்ளேயே. அந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீ பார்க்கிங் அலவுட் இருக்குது. நீங்கள் எல்லோரும் பார்க் பண்ண வேண்டிய இடம் வந்து பார்க்கிங் லாட்ஜி. சண்டே காலையில் வந்து Canadian Tamil Chamber of Commerce business சென்டரில் வந்து கலந்துரையாடல் நடைபெறும். காலமே 8 மணியிலிருந்து 1 மணி மட்டும். முதல் 2 நாளில் நடந்த விடயங்களை முன்னிட்டும் இங்கே உள்ள சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் இணைந்து அது பற்றி அதில் பேசப்பட்ட விடயங்கள் சார்ந்த கலந்துரையாடல் நடைபெறும். 1 மணிக்கு அது முடிவடையும். திரும்ப மாலையில் 5:30க்கு வந்து நாங்கள் Scarborough கன்வென்ஷனில் எங்களோட நிறைவு நிகழ்வு ஆரம்பமாகும்.
ஓகே, இந்த இன்விடேஷனாக எடுத்துக்கோங்க இந்த விஷயத்தை. நாங்கள் உங்களுக்கான ஒரு அழைப்பிதழாகவும் இதை சொல்கிறோம். அதே நேரம் தமிழ்வன் சார்பாகவும் எங்களோட ஊடகம் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இது ஒரு ஆரம்பம்தான். இந்த நிகழ்ச்சிக்கான ஒரு முன்னோட்ட கலந்துரையாடலாக இருக்க போது, அதுக்கு பிறகு நீங்கள் ஆய்வு செய்ய போடுற விஷயங்கள், அதில் முக்கியமாக வர தலைப்புகள், நடைமுறைக்கு சாத்தியமாக செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி நாங்கள் விரிவாக பேசலாம் உங்களோடு.
நிச்சயமாக இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்ததுக்கு உங்களுக்கும் நன்றி. நீங்களும் இதில் பங்காளராக இருக்க வேணும் ஏதோ ஒரு வகையில் என்ற இருக்கிறீர்கள். அதுக்கும் எங்களோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி.